யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் Canada பிராம்டன் ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ponmani Sithambarapillai அவர்கள் 23/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற குலசேகரம் மங்களரட்னம் தம்பதிகளின் மகளும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் மருமகளும், காலம் சென்ற சிதம்பரப்பிள்ளை ஐயாமுத்து அவர்களின் ஆருயிர் மனைவியும், சிவராஜன், காண்டீபன், தயாபரன், காலம் சென்ற ஸ்ரீதரன், மனோகர், அருள்ராஜன் ஆகியோரின் அன்பு தாயாரும், நந்தினி, ஸ்நேகப்பிரபா, நிரஞ்ஞனி, கலைமகள், சுமதி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிவதாரணி, கயேந்திரன், சிவராகவன், ரிஷாந்த், ரேணுகன், பிரவீன், தெரீஷியா, ரோராய், துஷாந்த், வைதேகி, தினேஷ், தனோஜன், ஹஸ்வின், ஹஸ்வினா, சயந்தன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சஞ்சீவினி, ஷாய்ராம் ஆகியோரின் அன்பு பூட்டியும், காலம் சென்ற செல்வத்தம்பி அவர்களின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான செல்வராணி, அன்னம்மா, சுப்பிரமணியம், கந்தசாமி, பொன்னையா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற பராசக்தி, ஆனந்தரத்னம், சரஸ்வதி ஆகியோரின் சகலியும், நிச்சிங்க பிள்ளை அவர்களின் சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.